அம்மா காஃபினா சூப்பர் தான்.
ஐயே.
ஹலோ, இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆமாங்க, நான் கூப்பிட்றேன். வீட்டுக்கு வந்தாலே அம்மாவும் ஒய்ஃபும் உடனே என்னை வந்து ரொம்ப பயங்கரமாக பாசமாக பார்த்துப்பாங்க. ஆமாம், நான் கூப்பிட்றேன். அப்போ பேச டைம் இருக்காது, அதனால தான். ஓகேங்க. வந்தவொடனே பார்த்தீங்க, வா வான்னு கூப்பிடுவீங்க. இன்றைக்கி என்னன்னா உடனே டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. பரவாயில்லையே, ஒத்துமையாக உட்காந்து டிவி பார்க்குறீங்க. Good, very good. நாட்டில் ஏதோ நல்லது நடந்திருக்குன்னு அர்த்தம். என்ன போகுது, என்னடா இது, கரண்ட் வேறு கட்டாய் கட்டாய் வருது.
ம்.
நல்ல சகுனம்னு நினச்சேன், நல்ல சகுனமாக தான் இருக்கும். சரி,
அதே தான்.
நல்ல ஸ்மெல் வருதுல்ல
அது பக்கத்து வீட்டில் இருந்து.
பக்கத்து. ஓ, நான் நம்ம வீட்டு கிச்சன்லேருந்து தான் வருதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, நம்ம வீட்லேருந்து நல்ல ஸ்மெல் வரும்ல, எப்படி இருந்தாலும் சமைச்சிருப்பீங்களே. என்னம்மா சமையல்?
நான் எங்கே சமைச்சேன்? நான் எதுவும் சமைக்கல. அவ்வளோ கேளு.
நீங்கள் எதுவும் சமைக்கலையா?
இல்லை இல்லை,
இதே வேலையாக போச்சு உங்களுக்கு. சரி, நீ தான் என்ன சமைச்சமா?
நான் எதுவும் சமைக்கல, அவங்க கிட்ட கேளு.
ஐயோ, நீயே சமைக்கல அவனும் சமைக்கலன்னா அப்போ யார் தான் சமைக்கிறது?
நீ தான் சமைக்கணும்.
நீ தான் சமைக்கணும்.
நான் சமைக்கணுமா?
ஆமாம்.
எனக்கு தான் சமைக்கவே தெரியாதே.
அப்ப அதுதான் எங்க பிளான்.
அப்போ அது நீ சொல்லு, அதுதானே பண்ணலாம்.
அது பிளானா? ஏய், இது எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ என்ன சமைக்க? ஏய், ஏன்டி நீ சமைக்கல?
பின்ன நான் உள்ள கிச்சனுக்குள்ள போனாலே இதை தொடாத, அதை தொடாத, இந்த பாத்திரம் இருக்காது, அந்த பாத்திரம் இருக்காது, ஏதாச்சும் ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நான் போய் சமைக்கவே இல்லை.
அம்மா, ஏம்மா அந்த மாதிரிலாம் சொல்கிற? அட்லீஸ்ட் அவளா சமைப்பால.
அவ்வா, போன வாரம் யூடியூப் பார்த்து ஒரு சமையல் பண்ணான்.
ஆ
அதை சாப்பிட்டு பார்த்தா ஐயோ சகிக்கல. அது மாதிரி நாய்க்கு போட்டேன்.
ஆ
அந்த நாயே என்னை திரும்பி பார்க்குது.
ஓ, நாய் முறைக்கிற அளவுக்கு என்ன டிஷ் பண்ணான்னு தெரியலையே. சரி, ஸ்டார்டிங்ல அப்படிதானே இருக்கும், அதனால என்ன?
எனக்கு இந்த யூடியூப் சமையல்லாம் வேணாம், நானே எனக்கு சமைச்சிக்கிறேன்.
அப்போ அவங்களே சமைக்க சொல்லு இனிமேல்.
அப்புறம் நம்ம சமைக்க வேண்டியதுனம்மா.
எனக்கு கை கால்லாம் டயர்டாக இருக்குதுடா.
இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. இப்போ எனக்கு பசிக்குதுல, ஆஃபீஸ் விட்டு ஒரு வரான்னா வீட்டுக்கு, அவனுக்கு ஒன்று அம்மா இல்லை மனைவி யாரோ ஒருத்தர் சமைச்சு போட்டதுன்னா சாப்பிட்டு அவனால குடும்பம் நடத்த முடியும்.
ஒன்றே நான் ஒரு கிச்சனுக்கு போய் நான் சமைக்கிறேன், எதுவும் சொல்லக்கூடாது. அப்புறம் நான் சமைக்கிறதானே சமைக்கிறேன், இல்லைன்னா எனக்கு தெரியாது.
கிச்சனுக்குள்ளே காலை வச்சா அப்புறம் கை இருக்காது.
ஐயோ,
போ, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய? என்னால் வந்து சமைக்கலாம் முடியாது, என்னால் முடியல, என்னால் சமைக்க முடியாது,
சொல்லி என்னை புரிஞ்சுக்கடி.
என்னாலே சமைக்க முடியாதுடா.
என்னாலே முடியாது. கிச்சனுக்குள்ளே போனாலே கத்துறாங்கல்ல, என்னாலேயும் முடியாது.
என்னாலே முடியாது, முடியாது தான். ஏ, என்னால் முடியாதுடா.
Stop it.
எப்பா எனக்கு பிபியே ஏறிடுச்சுடாப்பா.
ஏன் டைலாக்மா இது? உனக்கு பிபி ஏறிடுச்சா? நான் கத்தி கத்தி எனக்கு தான் பிபி ஏறணும்.
ஏய், பிபின்னு தான் ஞாபகம் வருது, போய் டேப்லெட் வாங்கினா.
ஆமா, எனக்கும் தலை பயங்கரமா வலிக்குது. கத்தி கத்தி எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது. நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் தரேன், போய் மாத்திரை வாங்கிட்டா.
ஸோ பசிக்குதே.
ஃபஸ்ட்டு மாத்திரை, அப்போ தான் போஜனம்.
சரி, எடுத்துன்னு வந்து கொடுங்க, வாங்கிட்டு வந்து தரேன்.
ஏய் சதீஷ், போகிறதான் போகிற, எனக்கு அப்படியே டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ,
ஆமா, எனக்கும் டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன?
ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கேன்.
தலைவலி வருதுமா, நீ போய் மாத்திரை வாங்கிட்டு வாமா ஃபர்ஸ்ட்.
எனக்கு பிபி ஏறுதுடா. போட, எனக்கு பிபி ஏறுதுடா, பத்து மாத்திரை வாங்கிட்டு வாடா.
எப்பா போகிற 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 ப்ரிஸ்கிரிப்ஷனை கொடுங்க. ஸோ
ஓ தரேன், வெயிட் பண்ணு.
5 minutes later.
வாங்க சார், சொல்லுங்கள்.
வணக்கம்மா. மாத்திரை. ஆ ஓகே. எவ்வளோம்மா ஆச்சு?
ஒரு நிமிஷம் சார்.
இது எதுக்குமா இந்த டேப்லெட்? நான் கேட்கவே இல்லையே.
இல்லை சார், அதே மெடிசன் தான், சேம் காம்போசிஷன் தான், மேனுஃபேக்சரிங்கும் சேம் தான் சார். பிராண்டு மட்டும்தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட். நீங்கள் வேணால் ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரிம்மா, ரெண்டும் ஒரே டேப்லெட் தான், ஒரே மேனுஃபேக்சரிங் தான், அது பிரச்சனை கிடையாது. ஏன் டேப்லெட் இருக்கு, அப்புறம் எதுக்கு இது?
இதுவும் அதே சேம் மெடிசன் தான் sir, same composition, manufacturing same தான். உங்களுக்கு பிராண்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட். அது இல்லாமல் மெட்ப்ளஸ் பிராண்டுக்கு extra 50 to 80% discount வரும் சார் உங்களுக்கு.
50 to 80%?
80% வரையும் டிஸ்கவுண்ட் வரும்.
பரவாயில்லையே.
சார், எந்த மெடிசன் சார் பில் பண்ண உங்களுக்கு?
மெட்ப்ளஸ் மெடிசனே பில் பண்ணுமா? அதுதான் 50 to 80% offer தராங்களே.
சரி, okay sir. Bill sir.
தேங்க்யூமா. எப்படிம்மா இவ்வளோ டிஸ்கவுண்ட் தரீங்க?
சார், எங்களோட மெட்ப்ளஸ் பிராண்ட் மெடிசன் எப்படி தயாரிக்கிறோம்னா, இந்தியாவோட டாப் மெடிசன்ஸ் கம்பெனிலாம் எப்படி கம்பெனி ஃபெசிலிட்டியோட தயாரிக்கிறாங்களோ அதே குவாலிட்டியில் தான் எங்களோட மெட்ப்ளஸ் பிராண்ட் மெடிசன் தயாரிக்கிறோம். அதனால் குவாலிட்டி கரெக்டாக இருக்கும். எங்களோட மெட்ப்ளஸ் பிராண்ட் மெடிசனுக்கு மார்க்கெட்டிங்காக டிஸ்ட்ரிபியூஷன் எக்ஸ்பென்ஸ் இல்லாதனால 50 to 80% discount உங்களுக்கு கொடுக்குறோம்.
சூப்பரு.
100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல.
சொல்லுமா.
டேய், எந்த மெடிக்கல்லாம் வாங்காத,
மெட்ப்ளஸ்ல வாங்கு, அங்கதான் நிறைய ஆஃபர்லாம் இருக்குது.
மெட்ப்ளஸில் தான் வாங்குறேன். வரேம்மா, வைமா. நன்றி sir.
Thank you sir.
பா, எவ்வளோ காசு மிச்சமாச்சு மெட்ப்ளஸ்னால. வீட்டில் போய் இதை பற்றி சொன்ன உடனே எனக்கு நல்ல பேர் கிடைக்கும். யார் அது? இவ எது கூப்பிட்றா? ஹலோ, சொல்லுமா.
டிஃபனும் மாத்திரையும் வாங்கிட்டியா?
ஆ, மாத்திரை வாங்க தான் வந்திருக்கேன்.
மாத்திரை வேற எங்கேயும் வாங்காத, மெட்பிளஸ்ல மட்டும் வாங்கு, சரியா? அங்கதான் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கு.
ஆமாம், மெட்ப்ளஸ் தான் வந்திருக்கேன்.
சரி சரி, ஊரை சுத்தாம சீக்கிரம் வா.
ஏய், வெயிடி ஃபோனு. மாமியாரும் மருமகளும் எதில் ஒத்து போகிறாங்களோ இல்லையோ, மெட்ப்ளஸில் ஒத்து போகிறாங்க. பரவாயில்ல, 50 to 80% offer தராங்க. நல்ல ஆஃபர் தான் மெட்ப்ளஸில்.
1 hour later.
இந்த சீரியல் நல்லா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
இல்லைங்க, இதை கடைக்கு போயிட்டு மாத்திரையும் சாப்பாடும் வாங்கிட்டு வரதுக்கு வந்தேன். இப்போதான் வீட்டுக்கு.
இதோ பாருங்களேன், உங்க சன் வந்துட்டாரு.
My dear Sun, டேப்லெட்டும் ஃபுட்டும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அப்படி ஓரமாக வச்சுட்டு போய் படுங்க.
இதுக்குத்தான் பிளான் பண்ணீங்களா?
சவுண்டு வை, சவுண்டு வைமா.
ஆ
சூப்பர் சீனு.
பயங்கரமான ஆளுங்க தான் நீங்கள்.
வேற எப்படி பேக் மாதிரி நிற்கிறான் பாரு.
ஏங்க, ஒரே நிமிஷம்.
கவரை குடுற.